ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம வீட்லேயே ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் சாக்லேட் ஐஸ்கிரீம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். குழந்தைங்க ஐஸ்கிரீம் கேட்டாங்கன்னா வெளியில் போய் வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, வீட்டிலேயே செய்துக்கலாம். Chemical சேர்க்காமல் நம்ம செய்துக்கலாம். 2 கப்பு நல்லா திக்கான பால் எடுத்திருக்கேன். அரை கப்பு சர்க்கரை போட்டுக்கிறேன். கார்ன்ஸ்டார்ச் 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். Cocoa powder 2 table spoon, 2 table spoon butter போட்டுக்கலாம். எல்லாமே ஒரு விஸ்க் வச்சு நல்லா கலக்கி விட்டுறலாம். 2 வாழைப்பழம் எடுத்திருக்கேன், ஏலக்காய் வாழைப்பழம் எடுத்திருக்கேன். அதுவுமே நல்லா மேஷ் பண்ணி அதில் போட்டுக்கலாம். வாழைப்பழமும் போட்டு நல்லா கலக்கி விட்டுறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஐஸ்கிரீம் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அதுக்கு மேலே அடிக்கடி வீட்டிலேயே செய்யறதுக்கு ஆரம்பிச்சிருவீங்க. தீ வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். அடி பிடிக்கக்கூடாது. கொஞ்சம் மீடியமாகவும் சிம்லேயும் மாற்றி மாற்றி வச்சுக்கலாம். நல்லா கொதிக்கணும், ஆனால் அடி பிடிக்கக்கூடாது. நல்லா கொதித்து வரணும். நல்லா திக்காயிடுச்சு. நான் இறக்கிட்டேன். வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிட்றேன். அதே பாத்திரத்தில் வச்சோம்னா கொஞ்சம் அடி பிடிச்ச மாதிரி ஆயிரும், அதனால் மாற்றிக்கிறேன். எலுமிச்சம்பழம் புளிஞ்சு எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கலாம். அந்த கொட்டைகள்லாம் இருக்கக்கூடாதுன்றதுக்காக நான் பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா அளவு காமிக்கிறேன். கரெக்டாக 1 டீஸ்பூன் எலுமிச்சம்பழம் ஜூஸ் எடுத்திருக்கேன். மில்க் காம்பவுண்ட் எடுத்திருக்கேன். நான் இந்தளவு போட்டுக்கிட்டேன். ஒரு 100 கிராமும் அதுக்கு மேலே ஒரு 50 கிராம் 150 கிராம் மில்க் சாக்லேட் எடுத்திருக்கேன் நான். அப்படியே ஒரு பவுலில் போட்டு மைக்ரோ ஓவனில் ஒரு நிமிஷம் வைக்கலாம். 30 செகண்ட் வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 30 செகண்ட் வச்சு எடுத்துகிட்டு வரேன். நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இதுலேயே நம்ம மில்க் மெய்டு போட்டு போகிறோம். கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு அமுத்தி விட்டுக்கலாம். சாக்லேட்டு டேஸ்ட்டு பிடிக்குன்னா இன்னும் கூட நீங்கள் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கலாம். நான் இந்த அளவு தான் போட்டிருக்கேன். மில்க் மெய்டு 200 ml எடுத்திருக்கேன். மில்க் மெய்டு போட்டு நல்லா கலக்கி விட்டுறலாம். சர்க்கரை வந்து நான் ரா சுகர் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஒயிட் சுகர் விருப்பப்பட்டால் அதை கூட போட்டுக்கலாம். நம்ம வீட்டிலேயே செய்யறனால நம்ம விருப்பம் தாங்க, நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி செய்துக்கலாம். இனிப்பு கூட கொஞ்சம் கூட குறைய வேணாலும் பார்த்து போட்டுக்கலாம். சாக்லேட் அப்படியே வச்சிடலாம், அது கொஞ்சம் ஆறட்டும். இந்த லெமன் ஜூஸ் எடுத்து நம்ம அதில் செய்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதில் போட்டு நல்லா கலக்கி விட்டுறலாம். அது நல்லா ஆறிடுச்சு. இப்போ எடுத்து ஒரு வடியில் போட்டு நல்லா வடிச்சிடலாம். அதில் கொஞ்சம் கூட திப்பிகள் இல்லாத மாதிரி வடித்து எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு சாப்பிட்றதுக்கு அப்படியே பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா அப்படியே கூட வச்சுக்கலாம். கொஞ்சம் இந்த வாழைப்பழம் கொஞ்சம் மேஷ் பண்ணும்போது அப்படி அப்படியே இருக்கும் பாருங்க, அது நல்லா வடித்து எடுத்துக்கலாம். அந்த கொக்கோ பவுடர்லாம் ஒரு சமயம் கட்டியாக கூட நின்றும். அதனால் இந்த மாதிரி வடித்து எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு டேஸ்ட்டு. இது பாருங்கள், ரொம்ப லேட் ஆகுது. அதனால் நான் ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
இறங்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகிறதுனால நான் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிட்றேன். அரைச்சி எடுத்துட்டு வந்து அந்த பவுல்லே போட்டு நல்லா கலக்கி விட்டுறலாம். நான் வீடியோ வந்து ரொம்ப லாங்காக இருக்குங்க, அதனால் நான் ஸ்பீடில் வச்சு எடுத்திருக்கேன். ஸ்கிப் பண்ணல, நான் ஸ்பீடில் வச்சு எடுத்திருக்கேன். நல்லா ஆறினப்புறம் நம்ம சாக்லேட் மெல்ட் பண்ணி வச்சுருக்காங்க, இந்த சாக்லேட்டையும் இதில் போட்டுக்கலாம். சாக்லேட் மில்க் மேடு மெல்ட் பண்ணி வச்சுருக்கோமே, அது நல்லா ஆறிடுச்சு. ஆறினப்புறம் இதில் போட்டு நல்லா கலக்கி அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ அரை கப்பு விப்பிங் க்ரீம் எடுத்திருக்கேன், அதுவுமே போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். விப்பிங் க்ரீமை நம்ம கேக்குக்கு விப் பண்ணுவோம் பாருங்கள், அதே போல் நல்லா அடித்து எடுத்துக்கலாம். நம்ம கீழே கமுத்தோம்னா உழக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா பிளெண்ட் பண்ணிடலாம். இப்போ இந்த சாக்லேட்லேயே அந்த விப்பிங் க்ரீம் எடுத்து கொஞ்சமாக போட்டுக்கணும். முதல்ல இதையுமே ஒரு வாட்டி பிளெண்ட் பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாம். ஒரு 3 தடவை ஷேர் பண்ணிடலாம். இதை அப்படியே எடுத்து ஃப்ரீசரில் வைக்கணுங்க. ஒரு 8 மணி நேரம் வைக்கணும். இதில் வந்து நீங்கள் குச்சி ஐஸ் செஞ்சால் வராது. கப் ஐஸ் வரும், கோன் ஐஸ் வரும், குச்சி ஐஸ் வராது. இதில் இது அப்படியே ஃப்ரீசரில் 8 மணி நேரம் வைக்கணுங்க. ஃப்ரீசரில் 8 மணி நேரம் எடுத்து வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் அருமையாக இருக்கும். இப்படியே சாப்பிட்டிங்கனாலும் நல்லா தான் இருக்கும். இது இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது பாருங்கள், இட்லி மாவு பதத்துக்கு இருக்குது. இப்போ நம்ம ஃப்ரீசரில் வச்சு எடுத்துகிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். அதுக்கப்புறமா சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சோம்னா டேஸ்ட் அருமையாக இருக்கும். உடனே வந்து நம்மளால் எடுக்க முடியாது. ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்தோம்னா அது தானாக வந்துடும். பார்க்கும்போதே பாருங்கள், நல்லா சூப்பராக சில்கியாக நல்லாயிருக்கு. கடையில் வாங்குகிற ஐஸ்கிரீம் மாதிரியே இருக்குது. இது அப்படியே ஒரு பைப்பிங் பேக்கில் போட்டு வச்சுக்கிறேன். பைப்பிங் பேக்கில் போட்டாலும் ஃப்ரிட்ஜில் வச்சா நம்மளுக்கு டிசைன் போடுறதுக்கு வராதுங்க. ஃப்ரீசரில் வச்சா தான் வரும். ரொம்ப ஸ்டிஃபாலாம் வராது. ஃப்ரீசரில் நம்ம கோன் ஐஸ்க்காக நான் இது செய்து வச்சுருக்கேன். உங்களுக்கு டிசைன் போடணும்னு நினச்சா ஃப்ரீசரில் ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா நல்லா வரும். ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தால் இந்த அளவுக்கு தான் வரும். இது ஃப்ரீசரில் வச்சது. வெளியில் ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். எடுக்கிறதுக்கு பாருங்கள், நல்லா சூப்பராக வருது. இது மேலே நம்மளுக்கு விருப்பமானது போட்டு நம்ம ட்ரெஸ்ஸிங் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம சூப்பரான டேஸ்டியான ice cream ready. Thank you.